Sindhu Bhairavi new promo. Arumugam சரியான நேரத்தில் காப்பாற்றலான்னு சொல்லிட்டு பைரவியை காப்பாற்றிடுறாங்க. அப்புறம் பைரவி ஆறுமுகத்துக்கு நன்றி சொல்கிறாங்க. நீ மட்டும் சரியான நேரத்தில் வரலின்னு என்னோட உசுரே போயிருக்குன்றாங்க. அப்படியெல்லாம் பேசாத பைரவின்றாங்க. அப்புறம் அந்த இடத்துக்கு சம்பத்தோடைய அண்ணன் வராங்க. வந்து என்னுடைய அண்ணனுடைய கையை விட்டுட்டீங்கல்ல, நீங்கள் சந்தோஷமா இருந்தீங்களா? இன்னைக்கு இங்கேருந்து நீ போகும்போது உன் கையை வெட்டி தாண்டா அனுப்ப போறேன்றாங்க. ஆறுமுகம் இருந்துட்டீங்க பார், தேவையில்லாத என்கிட்ட பிரச்சனை பண்ணுறது சரியா, உன் வேலையை நோதை மட்டும் பாரு, அதை விட்டுட்டு நீ எதுக்காக இந்த மாதிரி கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்கான்றாங்க. இங்க பார், இன்னும் உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்ன அதையும் கேட்கல, இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துக்கிட்ட பிரச்சனை பண்றாங்க. அப்ப பைரவி வந்து ஆறுமுகத்தை அடிக்க போகும்போது அந்த ரவுடியோடைய கையை பிடிச்சிடறாங்க. எப்படி நீ கையை வைக்கிறேன்னு பார்க்கலான்றாங்க. ஒரு பொட்டை பொண்ணு நீ ஏன் கையை பிடிக்கிறியா அப்படின்ட்டு பயங்கர ஆர்குமெண்ட் போகும். ஆனா பைரவி அந்த பாயை போட்டு அடி அடின்னு அடிச்சிடறாங்க. ஆறுமுகமே அதை பார்த்து அசந்து போறாங்க. உடனே அடிச்சுட்டு இன்னொரு டைம் இந்த பக்கம் வந்து அவ்வளோதான்றாங்க. உங்க பாரு, உன்னை சும்மா விட மாட்டேன், உன் புருஷன் தான் ரவுடின்னு பார்த்தா அதுக்கு மேல இருக்கே நீ அப்படின்ற மாதிரி கோவத்தோடு சொல்லிட்டு போறாங்க. நீ அடிக்கிற அடியை பார்த்தா நானே அசந்துட்ட பைரவின்றாங்க. இப்படியெல்லாம் இருப்பியா, கெட்டவங்களுக்கு கெட்டவன் நல்லவங்களுக்கு நல்லவன் நானே அப்படின்ற மாதிரி பைரவி சொல்றாங்க. சூப்பர், வேற லெவல் ப பைரவி நீ அப்படின்ற மாதிரி பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி வா போலாம், இன்னும் காட்டுக்குள்ள இருந்தோம்னா இருட்டாயிடும், அப்புறம் இங்க நிறைய புலி மிருகங்கள் எல்லாமே வரும்ன்றாங்க. சரி சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் பைரவி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.